வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, அங்கே ஓடி வரான். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நேரம் படிக்கட்டு தான் இருக்கு, நேரம் படிக்கட்டு விடுறான் பேரன். டீ கூப்பிட்றாங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப thanks. நேற்று வந்து என்னுடைய மகனுக்கும் மருமகளுக்கும் வெட்டிங் ஆனிவர்சரி. நேற்று நைட் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நேற்று நைட்டு லேட்டாக தான் கேக் கட் பண்ணாங்க. ஸோ ஒர்க் இருக்கிறதெல்லாம் அவனுக்கு. ஸோ அந்த வீடியோ வந்து நைட்டு போட முடியல, நைட்டு பன்னெண்டு மணிக்கு போல யார் பார்ப்பீங்க சொல்லிட்டு அதை எடுத்து வச்சு காலைல போட்டேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, விஷ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப thanks. அவங்களுக்கு செகண்டு செகண்ட் ஆனிவர்சரி அவங்களது. நிறைய பேர் விஷ் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்புறம் இன்றைக்கி என்ன சமையல் உங்கள் வீட்டில் இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாமா? இன்றைக்கி மா மார்னிங் டயட்டில் இருக்கிறதால இன்னும் முளை கட்டிய தானம்னுவாங்க இல்லையா, அந்த சுண்டல், என்ன சொல்லுவாங்க, ஸ்ப்ரவுட், அது வந்து ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். அது ஆக்சுவலாக அது வந்து முப்பது ரூபா ஒரு பாக்கெட். அதில் காராமணி, சுண்டல், மொச்சை எல்லாம் கலந்து வச்சுப்பாங்க. அப்படியே வாங்கி வேக வச்சு போட்டு நான் பாதி ஒய்ஃப் பாதி சாப்பிட்டோம். ஓகே, இன்றைக்கி மதியானம் என்னது? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு எதனா என்ன சாப்பிடலாம்னு முடியாது, நாளைக்கு அமாவாசை. அதனால் இன்றைக்கி எதனா வாங்கி பா சாப்பிடலாம் பார்த்தா நான் மட்டும் தான் சாப்பிடணும், வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஓகே, சப்போர்ட் பண்ணதுக்கு thanks. அடுத்து வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் நேற்றுக்கிட்ட பத்து பத் ப பத்து பேர் டெலிவரி பண்ணியிருக்கேன். எஸ்டி கொரியர்னு ஒன்று இங்கே இருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக வந்து கர்நாடகா ஒரு மூணு, தமிழ்நாட்டில் ஒரு நாலு, ஆந்திரா, கேரளா இந்த இடத்துல அனுப்பிச்சாச்சு. கேட்டவங்களுக்கு அங்கே காசு அனுப்பிச்சிடுறாங்க நம்மளுக்கு, அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சிடுறது. குரலுக்கு சரியாகல. ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் நேற்று சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து ரெண்டு கிலோ ஆகணும்னு கேட்டாங்க. ரெண்டு கிலோ பாக்கெட் இல்லை, ஒரு கிலோ ஒரு கிலோ தான் அனுப்ப சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அந்த மாதிரி இப்போது ஒரு கிலோ கேட்குறவங்களுக்கு அரை கிலோ அரை கிலோ ரெண்டு பாக்கெட் அனுப்பிச்சிடுறது. இன்னும் பெருசாக இல்லாமல் க குட்டி குட்டி அழகாக இருக்கும். சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? முக்கியமாக இன்றைக்கி நம்ம வீட்டில் suresh babu குழம்புத்தூளில் ஒரு காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு ஒரு பிரதர் சொல்லியிருந்தார். ஆனால் நீங்கள் குழம்பு செய்கிறப்போ குழம்புத்தூள் போடுவீங்களே, வீட்டு குழம்புத்தூள் சொன்னாதீங்க. suresh babu குழம்புத்தூள், ஆச்சி குழம்புத்தூள், சக்தி குழம்புத்தூள், எவரெஸ்ட் குழம்புத்தூள், அந்த suresh babu குழம்புத்தூள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். நிறைய பேர் நம்பர் கேட்டுறீங்க, டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன். ஓகேங்களா? இப்போ இப்போ நம்ம நான் பேசுகிறேன் இல்லையா, இந்த வீடியோவில் நான் தந்துடுறேன்.
குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் மிளகாய், சாம்பார் தூள் வேணுங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நம்பர் கொடுத்துட்றேன். அந்த நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். கால் பண்ணால் எங்கள் மருமக பேசுவாங்க, ஒய்ஃப் பேசுவாங்க அந்த நம்பரில். நான் வெளியே தான் இருப்பேன் மேக்ஸிமம். என் நம்பர் தான் இது. என் புதுசாக நம்பர் வாங்கினது தான். கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் ஸ்ப்ரவுட்டு. மத்தியானத்துக்கு நாங்கள் எதுவும் வேண்டான்ட்டேன், சாப்பாடு சாப்பிட்றதில்ல. மத்தியானத்துக்கு வந்து குடமிளகா இருக்குது, ஒரு குடமிளகா முட்டை போட்டு கொஞ்சம் கீரை மட்டும் கூட, வேறு எதுவும் வேணான்ட்டேன் நான், அவ்வளோதான். உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் ஸ்டமக் கம்மியாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஒரு ஒம்பது கிலோ கம்மி பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய கம்மி பண்ண ஆசை, முடியுமா முடியாது தெரில. ஒரு சிஸ்டர் அனுப்பிச்சிருந்தாங்க, நூறு கிலோலேருந்து ஐம்பது கிலோ வந்திருக்காங்கன்ட்டு. Thank you, super, congratulation sister. நீங்கள் தான் எங்களுடைய இன்ஸ்பிரேஷன். அவங்களாம் பார்த்து நான் கொஞ்சம் கற்றுக்கிறேன். அங்கே எப்படி நான் டயட் இருக்கணும்னு பார்த்தேன் நான். அது நிறைய வாட்ஸ்அப் நம்பர் தான், எதில் போய் மாட்டியிருக்க தெரியல, மறுபடியும் அதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன், ஓகேங்களா? ரைட், இன்றைக்கி என்ன சமையலில் பார்க்கலாம். மேக்ஸிமம் வெஜிடேரியன் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். தொண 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 பேசாதடா, மேட்ருக்கு வாடா சொல்கிற மாதிரி காதில் விழுது. சரி, பார்க்கலாம். இப்போதைக்கு குழம்புத்தூள் சாம்பார் தூள் செஞ்சுன்னு இருக்கோம். ஃப்யூச்சரில் ஃப்யூச்சரில் வந்து ரசத்தூளும் கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். செய்கிறது கஷ்டம்தான், இருந்தாலும் ஒன்றும் இல்லை. நான் ரசத்தூள் பண்ணி தந்தேன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் தக்காளி நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே பச்சை ப பச்சை தக்காளி பிசைஞ்சிட்டு நான் தர்ற தூளை ஒரு ஸ்பூன், காரம் ஒன்றா ஒன்றரை ஸ்பூன் போட்டு அதே உப்பு கல் உப்போடு சேர்த்து பிசைஞ்சிட்டு தண்ணி புளி தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி வர வச்சுட்டு இறக்கி பாருங்கள். சும்மா கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். ஹோம்மேடு அதுவும் பண்ண தான் போகிறேன். அதுவும் நீங்கள் கேட்டுறாதீங்க, இதெல்லாம் முடிட்டோம், ஓகேங்களா? இது முடிஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சுன்னா ரசத்தூளும் கண்டிப்பாக நான் பண்ணேன். ரசத்தூள் வந்து சூப்பராக இருக்குங்க. நான் எங்கள் எங்கள் அம்மா பண்ணுற மாதிரி நான் பண்ணேன். ஆக்சுவலாக சௌராஷ்டிரா சௌராஷ்டிராங்க இந்த மாதிரி ரசப்பொடி வந்து அரைச்சி வச்சுப்பாங்க. நீங்களாம் அப்போதைக்கே அரைச்சி வச்சுக்குவீங்க. இதை இன்ஸ்டன்ட்டு செஞ்சு வச்சுட்டா சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு இப்போ நான் பண்ண போகிறேன். நான் ஒரு என்ன பண்ணியிருக்காங்க, suresh babu குழம்புத்தூளில் செஞ்ச ஒரு வத்த குழம்பு, கத்திரிக்காய் கத்திரிக்காய் போட்டு ஒரு வத்த குழம்பு மாதிரி செஞ்சுருக்காங்க. செம வாசனையாக இருக்குது. வாங்க ஒன்றா நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் வந்து கீரை, முளைக்கீரை பருப்பு போட்டு கடைஞ்சிருக்காங்க. தக்காளி ரசம், தக்காளி விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால தக்காளி ரசம் சாப்பாடு வடிச்சிருக்காங்க. இது பால், இது காலி கடாய். ரெண்டு தோசை சாப்பிட்டா சாப்பிடுவேன், இல்லையா எனக்கு ரொம்ப பிடிக்கலையா குடமிளகாய் கழுத்து சொன்னானே. இதோ இது பெரிய குடமிளகாய் வாங்கிட்டு வந்தேன். இதை கழுவிட்டு ரெண்டு முட்டை போட்டு இதுவும் கீரையும் தான் நீங்கள் நம்ம சாப்பாடு. மத்தியானம் சாப்பாடு வேணான்ட்டேன் நான், அவ்வளோதான்.
இருங்க, ஃபுல்லாக எல்லாம் முடிக்கிட்டோம் என்னென்னு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போது அந்த டயட்டு ஏற்கனவே பண்ணி காமிச்சிருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் நிறைய கட் பண்ண வேண்டியது இருக்குது. ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய், ரொம்பலாம் கிடையாது, ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய்ல குடமிளகாவை கட் பண்ணிட்டேன் குட்டி குட்டியாக. சூடாயிச்சா அப்படியே போட்ட வேண்டியதுதான். இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்சோண்டு தான் எண்ணெய் ஊற்றணும். அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு பண்ணதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா என்னென்னமோ போட்டேன் நான். இதில் ஒன்றுமே கிடையாதுங்க. குடமிளகா உடம்பை எடை குறைக்க உதவும், நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. நல்லா இது பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கூட கம்மியாக இருந்தாலும் கூட போதும் எண்ணெய். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிச்சா? நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு முட்டை, அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு முட்டை. மதியம் நம்மளுக்கு இதுவும் கொஞ்சம் கீரையும் தான் பண்ணணும். இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு உப்பு. ஓகே, நானும் எவ்வளோதான் உடம்பு குறைக்கணும் பார்க்குறேன், ஒன்றும் பண்ண முடியல.
ஏங்க, இது எத்தனை நாளா வளர்ந்த உடம்பு உடனே எப்படி குறையும்?
அதான் நீ சொன்னிய, ஒரு அண்டாலேருந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்தா தெரியாது, ஃபுல்லாக எடுக்கணுன்ட்டு.
ஆமா.
இதை காமி கொஞ்சம் வா. அவ்வளோதாங்க. இது நல்லா வந்து நம்மள இதில் உப்பு போட்டாச்சு. காரத்துக்கு வேணால் கொஞ்சோண்டு அப்படியே அதை காமிச்சிட்டு வாங்க. நம்ம இது ஸ்டாண்டிங் காமி, நம்ம வீட்டு குழம்புத்தூள் தானே, suresh babu குழம்பு தான் நீங்கள் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் காரத்துக்கு பிளைன் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, ஜாஸ்தி போட்டுக்காதீங்க. அவ்வளோதான் போட்டு நான் அப்படி போட்பேன். என்ன காமி பரவாயில்ல, இதே காமிச்சு அவங்க போர் அடிச்சிடும். முத முதல்ல கேமரா எப்படி எடுக்கிறது கூட யோசனை பண்ணுறாங்க.
எனக்கு
மசாலா மட்டும் எப்படி தைக்காங்க கந்தத்தூள்.
ते भात जल से सब भात जल.
ஆ நம்ம சமையல் அப்படியே பாருங்கள், அங்கேருந்து அப்படியே வியூ காமி எப்படி இருக்குன்ட்டு. எல்லா வீட்லையும் இப்படி தான் இருக்கும்.
ஏங்க ஏங்க
பல பல பலன்னு பண்ணுறது கிடையாது
எல்லாம் செஞ்சு முடிச்ச உடனே கிளீன் பண்ண வேண்டியதுதான்.
எல்லாரும். அதான் சொல்கிறேன், நம்ம வீடியோ வந்து பெருசாக ஒன்றும் இருக்காது. என்ன வீட்டில் இருக்கோ அதே காமிக்கிறது. कोरिया திரு ஹவுஸ் ஹவுஸ் கட்கே ஆ திரு ஹவுஸ் மேன். அவ்வளோதாங்க, இப்போ ஆயிடுச்சு. கொஞ்சம் காரசாரமாக இருக்கும்னு சொன்னால் கொஞ்சோண்டு பிளைன் மிளகாத்தூள் போட்டேன். இப்போ பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மேவரிக்கெல்லாம் காய் சார்.
ஏய்.
நல்லா கொஞ்சம் பெப்பர் போட்டு இதை என் மருமகனை சொல்லி கொடுத்தேன். ஈஸியான சிம்பிளான டிஷ். ஆக்சுவலாக மிரமாய் குடமிளகா சாப்பிட்டா உடம்பு கொஞ்சம் இளைக்குமா?
ஆ. ஆமா ஆமா, ஃபேட் பர்ன் ஆகும் ஆக்சுவலி குடமிளகா, கேப்சிகம்.
ஓ சூப்பர். நீ சொல்லி தானே இதோட நிறைய மூணு நாலு வாட்டி செஞ்சேன், ஒரு வாட்டி சொல்லி.
டேஸ்டா இருக்கும்.
ஓகே, அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிச்சு. ஆ இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையில் மதியம் நான் சாப்பிட போகிற சமையல். சமையல்னு சொல்லிட்டேன். வாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் இன்றைக்கி எனக்கு முட்டையும் கீரையும் டயட் லஞ்ச். இது சாப்பிட்டு ஃபுல்லாக தண்ணி குடிச்சாவே டிம்முன்னு ஆகிடும். கிட்டத்தட்ட சாப்பாடு சாப்பிட்டு இருபத்தஞ்சி நாள் கிட்ட ஆகுது. ரைஸ் எடுத்து இருபத்தஞ்சி நாள் கிட்ட ஆகுது. நம்ம என்ன தான் எக்ஸசைஸ் பண்ணாலும் வாக்கிங் பண்ணாலும் டயட் தான் முக்கியம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இதுதான் இன்னைக்கு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.